கிருஷ்ணர் ஒரு வேடம் அணிந்து தர்மத்தின் சோதனையை எதிர்கொள்கிறார். சர்வ வல்லமை படைத்த பகவான் கிருஷ்ணர் ஏன் ஒரு சாதாரண வேடனின் அம்பால் தன் பூவுலக வாழ்க்கையை முடித்துக் கொள்ள வேண்டியிருந்தது தெரியுமா? மகாபாரத யுத்தத்தை முடித்து தர்மத்தை நிலைநாட்டிய கிருஷ்ணர் ஏன் இவ்வளவு ஒரு எதிர்பாராத முடிவை சந்திக்க நேர்ந்தது? இதன் பின்னால் ஒரு ஆழமான தர்ம ரகசியம் மறைந்துள்ளது. குருக்ஷேத்திர போருக்கு பிறகு தனது நூறு மகன்களையும் இழந்த காந்தாரி துயரத்தில் கிருஷ்ணரின் மீது கோபம் கொண்டு யாதவ குலம் அழிந்து போகும் என சபித்தார். அதேபோல் கிருஷ்ணரும் முற்பிறப்பில் செய்த ஒரு செயலுக்காக ஒரு அம்பு பட்டு தனது உயிரை இழப்பார் என்றும் ஒரு சாபம் இருந்தது. இவை யாவும் காலச்சக்கரத்தின் தவிர்க்க முடியாத நியதிகள். காலம் கனிந்தபோது கிருஷ்ணர் பிரபாக்ஷேத்திரத்தில் ஒரு மரத்தடியில் யோக நித்திரையில் இருந்தார். அவரது தாமரை பாதம் ஜரா என்ற வேடனுக்கு மானின் காது போல தோன்றியது. அதை மானென்று எண்ணி ஜரா அம்பு எய்தான். அந்த அம்பு கிருஷ்ணரின் பாதத்தில் பாய்ந்து அவரது லீலைக்கு முற்றுப்புள்ளி வைத்தது. இந்த நிகழ்வு ஒரு தெய்வீக நாடகத்தின் உச்சம். கிருஷ்ணர் தான் இட்ட சாபத்தையே தானும் அனுபவித்து எந்த ஒரு கர்மாவையும் சர்வ வல்லமை படைத்த இறைவனாலும் மீற முடியாது என்ற கால சக்கரத்தின் நீதியை உலகிற்கு உணர்த்தினார். தர்மம் எந்நேரமும் வெல்லும் என்பதை மட்டுமல்லாமல் எந்த கர்மாவுக்கும் அதற்கான விளைவு உண்டு என்பதையும் உலகிற்கு விளக்கினார். இறைவன் கண்ணில் எதுவும் மறையாது. உங்கள் கருத்துகள் என்ன? அடுத்த கதையில் சந்திப்போம்.